பல விடயங்கள் பேசலாம். அதுக்கு முதல்ல நீங்க சொல்லுங்க, இன்றைக்கு என்ன விஷயம் சம்பந்தமா நாங்க பேச போறோம்?
இன்னைக்கு நாங்கள் பேசலாம் வந்து Cake சம்பந்தமாக முதல் முதலாக ஒரு தொழிலாக ஆரம்பிக்க போகிறவங்களுக்கு என்ன மாதிரி அட்வைஸ் கொடுக்கலாம். ஸோ இது வந்து சில ஆட்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்கும், கேக்கில் நம்மளால் இவ்வளோ தூரம் முன்னுக்கு போக முடியுமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக போக முடியும். ஸோ அதுக்கு நானுமே ஒரு உதாரணமாக இன்னைக்கு இருக்கிறேன். அப்போ இதை வந்து ஒரு கலையாக மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு தொழிலாக முன்னுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதுக்கான என்னால் முடிஞ்ச அட்வைசஸ்கள் எனக்கு சொல்ல முடியும். அந்த படிச்சுட்டும் அதுக்கப்புறம் நம்ம ஒரு கல்யாண வாழ்க்கைக்குள்ளே போனதுக்கப்புறம் பேபிஸ் அப்படி வந்ததுக்கப்புறம் நம்மளால் அந்த தொழிலுக்கு போக முடியாது, வெளியில் போயிட்டு ஒர்க் பண்ண முடியாதுன்ற ஒரு சுச்சுவேஷனில் வீட்டில் இருந்துக்கிட்டே நம்மளுக்கான ஒரு வருமானத்தை நம்ம தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இந்த Cake தொழில் உங்களுக்கு கொடுக்கும்.
நிறைய பேரை பார்க்கணும். இந்த கப் Cake வந்து கண்களுக்கு கவர்ச்சிகரமா, அதிலும் பார்க்க இந்த குழந்தைகளுக்கு பிடித்தமான ஒரு உணவா இருக்கு.
கண்டிப்பாக
அதுலயும் கூட இப்ப நாங்க பாக்குற நேரத்துல கடைகள்ல பேக்கரிஸ்ல நாங்க வாங்குற நேரத்துல அதிக பணம் கொடுத்து வாங்க வேண்டியிருக்கு. கொஞ்ச நாளைக்கு முதல்லன்னு சொன்னா அது வந்து ஓரளவு குறைவா இருந்துச்சு.
குறைவாக இருந்துச்சு.
இப்ப வந்து அதிக பணம் கொடுத்து வாங்க வேண்டியிருக்கு.
இல்லை. அது ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ், நீங்கள் என்ன விதமான ப்ராடக்ட்ஸ், அதாவது நீங்கள் கொஞ்சம் லோவான ப்ரைஸ் பார்த்து நீங்கள் ப்ராடக்ட்ஸ் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு Cake கிடைக்காது.
இருந்தாலும் அதை
ஏன்னா அப்போ நீங்கள் செலக்ட் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் வந்து பெஸ்ட்டான குவாலிட்டியாக இருக்கணும். அண்ட்
இணைந்திருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், வணக்கம் nethra நிகழ்ச்சி என்றாலே பல்துறை சார்ந்த கலைஞர்களை நாங்கள் நேர்காணல் செய்வோம் இல்லையா? இன்றைய தினம் இந்த அம்சத்தினூடாக முதலாவது பகுதியினூடாக சிறப்புக்குரிய அதிதி ஒருவர் வருகை தந்திருக்கின்றார். பல பெண்களுக்கு பிடித்தமான, அதையும் தாண்டி குழந்தைகளுக்கு எல்லோருக்குமே பிடித்தமான ஒரு விடயம் சம்பந்தமாகத்தான் நாங்கள் பேசவிருக்கின்றோம். யார் அவர், என்ன விடயம் சம்பந்தமாக பேச இருக்கின்றோம் பார்க்கலாம். ப்ரொஃபஷனல் கேக் ஆர்டிஸ்ட் மற்றும் டிசைனர், NVQ level 4 level 4 தகமை பெற்ற விரிவுரையாளர். அது மாத்திரமல்லாது நாங்கள் இப்போ பார்க்குற நேரத்திலேயே பல விருதுகளை தன்னகத்தே கொண்டவர் தான் புஷ்பராஜாசுதர்ஷிகா. இந்த வழியில் எங்களோட இணைந்திருக்கிறாங்க. வணக்கம்.
வணக்கம்,
சரி சுதர்ஷிகா, உண்மையிலேயே உங்களை சந்திக்கிறது மகிழ்ச்சியா இருக்கு. நிகழ்ச்சியில பல விடயங்களை பேசுறதுக்கு முதல்ல இத்தனை விருதுகள், இன்னும் விருதுகள் இருக்கின்றன. ஆனா இத்தனை விருதுகளை மட்டும்தான் நாங்க இந்த இடத்துல வச்சிருக்கிறோம். முதற்கண் அதற்கு உங்களுக்கு வாழ்த்துக்களை நாங்க தெரிவித்துக் கொள்றோம்.
நன்றி.
ஒரு குறுகிய காலத்துல வந்து சாதித்த விடயங்கள் என்று சொல்லலாம். நிறைய பேர் வந்து ஒரு விஷயங்களை செய்யறதுக்கு நீண்ட காலம் எடுத்துக்கொள்வாங்க. ஆனா உங்களை பார்க்குற நேரத்துல, கண்ணு மிக்கிற நேரத்துல குயிக்கா நீங்க செய்திருக்கிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு உங்களில் இருக்கக்கூடிய அந்த உழைப்பு அது மட்டும்தான் மிக மிக முக்கியமான ஒரு காரணம். சரி, பல விடயங்கள் பேசலாம். அதுக்கு முதல்ல நீங்க சொல்லுங்க, இன்றைக்கு என்ன விஷயம் சம்பந்தமா நாங்க பேச போறோம்?
இன்னைக்கு நாங்கள் பேசலாம் வந்து Cake சம்பந்தமா முதல் முதலா ஒரு தொழிலா ஆரம்பிக்க போறவங்களுக்கு என்ன மாதிரி அட்வைஸ் கொடுக்கலாம்? ஸோ இது வந்து சில ஆட்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்கும், கேக்ல நம்மளால இவ்வளோ தூரம் முன்னுக்கு போக முடியுமா அப்படின்ட்டு. கண்டிப்பா போக முடியும். ஸோ அதுக்கு நானுமே ஒரு உதாரணமா எனக்கு இருக்கிறேன். அப்ப இதை வந்து ஒரு கலையா மட்டும் இல்லாம நீங்க ஒரு தொழிலா முன்னுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதுக்கான என்னால முடிஞ்ச அட்வைசஸ்கள் எனக்கு சொல்ல முடியும்.
நிறைய பேரை பார்க்குற நேரத்துல அது ஒரு கலையா மாத்திரம் பார்ப்பாங்க. ஆனா அதையும் தாண்டி அது ஒரு தொழிலாக இருக்கிற நிறைய பெண்கள் சுதர்ஷிகா திருமணத்துக்கு பிறகு வீட்டிலே இருந்துருவாங்க இல்லையா, பிள்ளைகளை பராமரிக்கிறது, கணவரை பார்க்கறது. ஆனா அதையும் தாண்டி வீட்டுல இருந்தவாறே சிறந்த ஒரு தொழில் அப்படின்னு பார்க்குற நேரத்துல இந்த தொழிலை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த Cake தொழில் கண்டிப்பா உங்களுக்கு உதவியா இருக்கும்.
காரணம் வந்து எப்படி பார்த்தாலும் பிறந்த நாள் பர்த்டேக்கு கண்டிப்பா வந்து கட்டாயம் நாங்க Cake வாங்குவோம் இல்லையா? அதே போலதான் திருமண வைபவங்கள், எந்த ஒரு வைபவத்தை நாங்க எடுத்து பார்த்தாலும் Cake இல்லாத நிகழ்ச்சிகளே இல்லைன்னு தான் சொல்ல வேண்டும்.
இல்ல
அந்த அளவுக்கு பிரபல்யமான ஒரு உணவு வகை தான் இந்த Cake. அதுலயும் கூட இப்ப நாங்க பார்க்குற நேரத்துல காலத்துக்கு ஏற்ற வகையில நிறைய மாற்றங்களோட வருது இல்லையா? அவற்றை வந்து மாற மாற நாங்களும் கற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம்.
வேண்டாம், கண்டிப்பா.
சரி, இப்ப வந்து இந்த பெண்களுக்கு புதிதாக இந்த கேக்மேக்கிங் இதுல வந்து ஆர்வம் உள்ள பெண்களுக்கு என்ன மாதிரியான அட்வைஸ், அறிவுரை வந்து நீங்க சொல்ல போறீங்க அவங்களுடைய தொழில், சுய தொழில வந்து முன்னேறதுக்கு?
ஆமா, கண்டிப்பா. என்னன்னா இப்ப வந்து நம்ம நிறைய விஷயங்கள் படிப்போம். ஏன்னா அந்த படிச்சுட்டும் அதுக்கப்புறம் நம்ம ஒரு கல்யாண வாழ்க்கைக்குள்ள போனதுக்கு அப்புறம் பேபிஸ் அப்படி வந்ததுக்கப்புறம் நம்மளால அந்த தொழிலுக்கு போக முடியாது, வெளியில போயிட்டு ஒர்க் பண்ண முடியாதுன்ற ஒரு சுச்சுவேஷன்ல வீட்டுல இருந்துக்கிட்டே நம்மளுக்கான ஒரு வருமானத்தை நம்ம தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இந்த Cake தொழில் உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பா இது வந்து உண்மையை சொல்லணும்னா ரெண்டு விஷயம் நம்ம இதுல பார்க்கலாம். முதலாவது விஷயம் என்னன்னா, இப்ப எங்கட குடும்பத்துக்குள்ளேயே நிறைய விசேஷங்கள் வரும். அப்ப அதுக்கு நம்ம வெளியில ஒரு இடத்துல ஆர்டர் ஒன்று கொடுத்து எடுக்கிறதுன்னு ரொம்ப செலவாகும். இதுவே இது நமக்கு தெரிஞ்சிருந்தா நம்ம வீட்டு விசேஷங்களுக்கு நாமளே செஞ்சிடலாம். ஸோ அங்கனைக்கு எங்களுக்கு ஒரு சேவிங்ஸ் ஒன்று பார்த்துக்கொள்ள முடியும். ரெண்டாவது வந்து தொழில் ரீதியா போறதா இருந்தா, இப்ப வீட்டுல இருந்துகிட்டு எங்களோட வீட்டு வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டு அதோட ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் ஒன்று நமக்கு தேடணும் அப்படின்னா அதுக்கு இந்த Cake தொழில் வந்து பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். அப்ப அதை வந்து நீங்க வந்து ப்ராப்பரா படிக்கணும். நேர்த்தியா நீங்க படிச்சுட்டா மட்டும்தான் உங்களால ஒரு கஸ்டமரை ஹேண்டில் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப வீட்டுல தானே செய்யறோம், நம்ம எப்படி வேணாலும் கொடுக்கலாம் அந்த மைண்ட் செட் இல்லாம ஒரு சரியான ஒரு இடத்துல போயிட்டு ஒழுங்கா முறையா, அதாவது ப்ரொஃபஷனல் அந்த மாதிரி முறையா நீங்க படிச்சுட்டு ப்ரொஃபஷனலா நீங்க ஒரு கஸ்டமர்ஸுக்கு Cake செஞ்சு கொடுக்க தொடங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க எதிர்பாராத விதத்துல இதுல உங்களுக்கு முன்னுக்கு கண்டிப்பா வர கூடியதா இருக்கும்.
சரி, ஒரு விஷயத்த நீங்க வந்து பார்த்து நீங்க செய்றீங்களாக இருந்தா, பார்த்து நீங்க பழகுறீங்களா இருந்தா, அந்த விஷயம் வந்து இப்ப கேக் மேக்கிங்கா இருந்தாலும் கூட அந்த விடயமானது வந்து அவங்களுடைய வீட்டோடையே மட்டுப்படுத்தப்பட்டு விடும் இல்லையா? இப்போ வந்து வீட்டுல இருக்கிறவங்க யாருக்காவது பர்த்டே அப்படின்னு சொல்ற நேரத்துல அவங்க செய்வாங்க. ஆனா ஒரு ப்ரொஃபஷனலா நீங்க சொன்ன மாதிரி அது ஒரு தொழில்துறையா ஒரு தொழிலா நாங்க செய்ய வேண்டுமா இருந்தா அது வந்து ப்ரொஃபஷனலா நாங்க படிக்க வேண்டும். அந்த தகமை இருந்தால் மாத்திரம்தான்.
கண்டிப்பா.
நிறைய பேர் வந்து Cake வாங்க போற நேரம் சரி, படிக்க போற நேரம் சரி, அவங்க விரிவுரையாளர் எந்த அளவுக்கு தகமை பெற்றிருக்கிறாங்கன்ற விஷயங்களை எல்லாம் பார்ப்பாங்க இல்லையா?
ம்.
ஆகவே வந்து தகமை என்பது மிக மிக அவசியமான ஒரு விடயமா இருக்கு.
முக்கியம்.
சரி சுதர்ஷிகா, இப்போ வந்து இன்னைக்கு தொழில்துறை ஆரம்பிக்க போறவங்களுக்கு சில டிப்ஸ் நீங்க சொல்லியிருந்தீங்களா, சில விடயம் கூறியிருந்தீங்க.
ம்.
அதை தாண்டி கப் கேக்ஸ், இந்த கப் கேக் வந்து கண்களுக்கு கவர்ச்சிகரமா, அதிலும் பார்க்க இந்த குழந்தைகளுக்கு பிடித்தமான ஒரு உணவா இருக்கு.
ம். ம்.
அதுலயும் கூட இப்ப நாங்க பாக்குற நேரத்துல கடைகள்ல பேக்கரிஸ்ல நாங்க வாங்குற நேரத்துல அதிக பணம் கொடுத்து வாங்க வேண்டியிருக்கு. கொஞ்ச நாளைக்கு முதல்லன்னு சொன்னா அது வந்து ஓரளவு குறைவா இருந்துச்சு.
குறைவா இருந்துச்சு.
இப்ப வந்து அதிக பணம் கொடுத்து வாங்க வேண்டியிருக்கு. இருந்தாலும் அதை வீட்டிலேயே நாங்க இலகுவா நாங்க செய்து கொள்ளலாம். இந்த கப் கேக்குக்கான ஒரு ஐசிங் எப்படி செய்யலாம்ன்றதை பாக்குறதுக்கு முதல்ல அந்த கப் கேக் எப்படி செய்யலாம், என்னென்ன அளவுகள் தேவை, என்னென்ன பொருட்கள் தேவை?
ம். ஓகே. முதலாவது வந்து நம்ம வந்து வெனிலா கப் கேக்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சது பிள்ளைகளுக்கு வந்து நம்ம வந்து கொடுக்குற நேரம் வந்து ரொம்ப ஆரோக்கியமான விஷயங்களை கொடுக்கணும். இப்போ கடைகளில் வாங்குறதை விட நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்குற நேரம் அது ஃப்ரெஷ்ஷாக பேக்டாக இருக்கும். அண்ட் போடுற ஐட்டங்கள் எல்லாமே எங்களுக்கு தெரியும் நம்ம என்னென்ன ஐட்டங்கள் போடுறோன்னு. அது ரொம்பவே ஆரோக்கியமானதாக தான் இருக்க போகுது. ஏன்னா சின்ன பிள்ளைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அப்போ இதுக்கு வந்து நம்ம நார்மலாக ஒரு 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 1 கிலோவில் மாதிரி ஒரு பட்டர் கேக் ஒன்று செஞ்சுட்டு, இப்போ நம்மளாக பட்டர் கேக் வந்து எல்லாருக்குமே மோஸ்ட்லி 99% எல்லாருக்குமே தெரியும் பட்டர் கேக் எப்படி செய்கிறதுன்னு. ஸோ பட்டர் கேக் ஒன்று செஞ்சுட்டு நம்ம வந்து அதை வந்து கப் கேக் லைனர்ஸ் இருக்கும் ட்ரேஸில் போட்டு நம்ம ஒரு 200 ஹீட்டில் ஒரு 20 மினிட்ஸ் மாதிரி வச்சு பேக் பண்ணி நாங்கள் எடுக்கலாம்.
சரி சுதர்ஷிகா, இப்ப வந்து பட்டர் கேக் செய்யறதுக்கு எல்லாருக்குமே அதிகமா நீங்க சொன்ன மாதிரி 99 99 வீதமானவர்களுக்கு தெரியுது.
ம். ம்.
ஆனா அப்படி தெரிஞ்சாலும் கூட நிறைய பேருக்கு எந்த அளவுக்கு சாஃப்டா வர்றதுக்கு, அதுலயும் சரியான ஒரு பதத்துல பக்குவத்துல வர்றதுக்கு சில விஷயங்களை நிறைய பேர் வந்து பாவிப்பாங்க, இல்ல மிக்ஸ் பண்ணுவாங்க.
ம். மிஸ் பண்ணிடுவோம். ம். ம்.
நீங்க கையாளுற விஷயம் என்ன?
அதாவது எனக்கிட்ட வந்து ஒரு டெக்னிக் ஒன்று இருக்கு, கண்டிப்பா இருக்கு, இல்லாம இல்லை.
சரி, அதை சொன்னீங்கன்னு சொன்னா எங்க ரசிகர்களும் வந்து சாஃப்டா செய்வாங்க.
என்னன்னா கண்டிப்பா கண்டிப்பா. அது என்ன அப்படின்னா ஒரு சின்ன விஷயம்தான். இப்போ எல்லா இடத்துலையுமே இப்போ கேக் அப்படின்னா ஒரு 4 இன்க்ரீடியன்ஸ் தான் மெயினாக நாங்கள் போட போகிறோம். ஆனால் செய்கிற எல்லாருக்குமே ஒரே மாதிரி பதத்தில் வர்றது இல்லை. அது ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ், நீங்கள் என்ன விதமான ப்ராடக்ட்ஸ், அதாவது நீங்கள் கொஞ்சம் லோவான ப்ரைஸ் பார்த்து நீங்கள் ப்ராடக்ட்ஸ் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு கேக் கிடைக்காது. ஏன்னா அப்போ நீங்கள் செலக்ட் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் வந்து பெஸ்ட்டான குவாலிட்டியாக இருக்கணும். அண்ட் கேக் ஒன்று செய்கிறதுக்கான ஒரு பேசிக் மெத்தட் ஒன்று இருக்குது. சும்மா நாம் நினச்ச மாதிரி சும்மா பட்டரை எடுத்து போட்டோம், பீட் பண்ணணும், முட்டையை போட்டோம், அப்படி இருக்கக்கூடாது. ஒரு கேக் ஒன்று இவ்வளோ நேரம் தான் பீட் பண்ணணும், பட்டர் இந்த டெம்பரேச்சரில் இருக்கணும், சுகர் நீங்கள் இந்த அளவு தான் போடணுன்றது ஒரு பேசிக் மெத்தட்ஸ் இருக்குது. நீங்கள் அந்த மெத்தடை ஒழுங்காக ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்ட் கேக் ஒன்று வந்துடும். இப்போ ஏண்ட மெத்தட் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு கேக் செய்ய எடுக்க போகிறீங்கன்னா உங்களோட பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். ஸோ ரொம்ப ஃப்ரீஸாக இருக்கக்கூடாது, சரியா? அடுத்தது வந்து நீங்கள் பீட் பண்ணுறதுக்கு எடுக்கிற டைமிங். சில ஆட்கள் வந்து எனக்கு தெரியும், சின்ன வயசில் நாங்களுமே அப்படி தான் ஒரு ஹவர் 1.5 ஹவருக்கு மேலே பீட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இல்லை, நார்மலாக ஒரு Cake ஒன்று பீட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எடுக்கிற டைம் 7 to 8 minutes தான்.
ம்ஹும்.
பீட்டிங்க்கான டைம் வந்து 7 to 8 minutes தான். அந்த 7 to 8 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் பீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பேக்கிங்க்கு தான் நமக்கு ஒரு 40 மினிட்ஸ் எடுக்க போகுது. வித்தின் 1 ஹவருக்குள்ளே நமக்கு ஒரு கேக்கை செஞ்சு எடுத்துக்க முடியும். அப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து Cake செய்கிறதுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை வந்து குவாலிட்டியாக சூஸ் பண்ணுங்கள். செகண்ட் வந்து மெத்தட், ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ அந்த மெத்தட்ஸை அழகாக ஃபாலோ பண்ணுங்கள். பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான Cake ஒன்று வந்துடும். ஸோ ஏண்ட பேசிக் ஒரு ரெசிபி, இப்போ பட்டர் Cake செய்கிறதுக்கான ரெசிபியை நான் சொல்கிறேன். ஒரு 1 கிலோ பட்டர் Cake ஒன்று நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா 250 கிராம் பட்டர், சரியா? பட்டர் அப்படின்னா மார்ஜரின் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். And 250 gram butter, 250 gram sugar, 250 gram flour and 250 gram egg.
ம்ஹும்.
அதாவது எக்கு அப்படின்ற நேரம் எல்லாரும் 250 கிராமா அது எப்படி அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை மெஷர் பண்ணி தான் எடுக்கணும். 4 முட்டை 5 முட்டைன்னு நீங்கள் அன்னளவாக கணக்கு எடுக்கக்கூடாது. அப்போ அந்த இடத்துலையுமே உங்களுக்கு மெஷர்மெண்ட் மிஸ் ஆகும்.
சரி, முட்டையை கூட நாங்க நிறுத்து பார்த்து தான் எடுப்போம்.
நிறுத்து தான் எடுக்கணும். அப்போ நீங்கள் நிறுத்த எடுத்தீங்க அப்படின்னா உங்களோட அளவுகள் பிழைக்காது.
காரணம் வந்து சில பேர் வந்து பெரிய முட்டைகள் வாங்குவீங்க, சில பேர் வந்து சின்ன முட்டைகள் வாங்குவீங்க.
ஆமாம், சின்ன முட்டை வாங்குவாங்க, கண்டிப்பாக வித்தியாசம் வரும்.
அப்ப நிறையில வந்து வித்தியாசம் வரும் இல்லையா?
அப்போ அதனால நாம் ஒரு நாளும் 4 முட்டை 5 முட்டைன்னு கணக்கு வைக்க முடியாது. அதையுமே நீங்கள் நிறுத்த எடுத்துருங்க. அடுத்தது நாங்கள் கேக்குக்கு போடுற மெயின் இன்க்ரீடியன்ஸ் வந்து பேக்கிங் பவுடர். அந்த பேக்கிங் பவுடர் வந்து கண்டிப்பாக ரொம்ப குவாலிட்டியானதாக இருக்கணும்.
ம்ஹும்.
செகண்ட் வந்து எக்ஸ்பயர் ஆகுனதாக இருக்கக்கூடாது, காற்று போனதாக இருக்கக்கூடாது. ஸோ அதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும், ஒழுங்கான விதத்தில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அடுத்தது வெனிலா எசன்ஸ். அந்த எசன்ஸ் போடுறதுல தான் அந்த கேக்கோட டேஸ்ட்டே நமக்கு ரொம்பவே எடுத்து கொடுக்க முடியுமா இருக்கும். அதுகளுமே நீங்கள் கொஞ்சம் நல்ல ஒரு ப்ராடக்டாக செலக்ட் பண்ணி போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கேக்கை பர்ஃபெக்டாகவே பேக் பண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ அடுத்தது வந்து நம்ம மெத்தடுக்கு வருவோம். மெத்தடுக்கு வருவோம்னா நான் ஃபஸ்ட்டாக சொல்லியிருந்தேன் ரூம் டெம்பரேச்சர் அப்படின்னு ஒரு விஷயம். ரூம் டெம்பரேச்சர் அப்படின்னா பட்டர் வந்து நம்ம எப்பயுமே ஃப்ரீசரில் ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறது தானே. அப்போ ஃப்ரீசரில் இருக்கிற பட்டரை நம்ம ஒரு 10 மினிட்ஸ் மாதிரி வெளியில் வச்சிடணும். வச்சு அதில் அந்த ஓவர் ஃப்ரீஸ் இல்லாமல் இருக்கணும். பேக் பண்ண எடுக்கிற நேரம் ஓவர் ஃப்ரீஸ் இல்லாமல், அதாவது லைட்டாக நமக்கு பட்டரை ப்ரெஸ் பண்ணுனா லைட்டாக அமர்ந்து படணும். அந்த கன்சிஸ்டன்சியில் தான் நீங்கள் பீட் பண்ண எடுக்கணும்.
சில பேர் வந்து மெல்ட் பண்ணி எல்லாம் உருக்கி எல்லாம் பாவிப்பாங்க.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
ம்ஹும்.
அது வந்து அந்தந்த கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி அந்த வெதருக்கு ஏற்ற மாதிரி தான் அது வரப்போகுது. இப்போ ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை நாம் வந்து உருக்கியெல்லாம் செய்கிறது இல்லை. நம்ம பட்டரை ரூம் டெம்பரேச்சரில் வச்சு செஞ்சாலே நமக்கு பர்ஃபெக்டான ஒரு Cake ஒன்று வந்துடும்.
ம்ஹும்.
ஸோ இன்றைக்கி பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு கப் Cake ஒன்று பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன்.
ம்ஹும்.
இந்த கப் Cake பாருங்கள், இந்த லைனரில் சரியாக பர்ஃபெக்டாக நீட்டாக பேக் ஆகி வந்திருக்கு. ரொம்ப மேலேயும் வந்தில்லை, ரொம்ப கீழேயும் வந்தில்லை. கலரை பாருங்கள், அழகான லைட் ப்ரௌன் கலர் ஒன்றில் வந்திருக்கு.
ம்ஹும்.
ஸோ இப்படி தான் நாம் கப் கேக்கை பேக் பண்ணி எடுக்கணும்.
ம்ஹும்.
சரியா பாருங்கள், இந்த லைனரில் வெளியில் போயில்லை, ஓவர்ஃப்ளோ ஆகி இல்லை, கருகி இல்லை, பேக் ஆகாமல் இல்லை, பர்ஃபெக்டாக பேக் ஆகி இருக்குது. சரியா?
ம்ஹும்.
ஒரு கப் Cake பேக் ஆகிறதுக்கான மெத்தட் இதுதான். அடுத்தது நீங்கள் இதில் சாஃப்ட்னஸை பாருங்கள்.
ம்ஹும்.
இந்த பாருங்க,
ம்ஹும். ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கு.
ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது. பட் இது ஸ்பாஞ்ச் கிடையாது, இது வந்து கப் கேக். சரியா? அப்போ இது வந்து இப்போ நான் சொன்ன மெத்தடில் தான் நான் இந்த கேக்ஸை செஞ்சுருக்கிறேன்.
ம்ஹும்.
இப்போ அதே மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது எப்பயுமே மிஸ் ஆகாமல் உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான கேக் ஒன்று வந்துடும்.
ம்ஹும். ம்ஹும். இப்போ வந்து சுதர்ஷிகா நிறைய பேர் ஸ்பாஞ்ச் கேக்குன்னு சொல்றாங்க, கப் கேக்குன்னு சொல்றாங்க, மஃபின்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம் இருக்குது, போடுற இன்க்ரீடியன்ஸில் வித்தியாசம் இருக்குது.
ம்ஹும்.
ஸ்பாஞ்ச் கேக் அப்படின்றது வந்து இது கொஞ்சம் இந்த ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கிறதுனால ஸ்பாஞ்ச் சொல்கிறாங்களே ஒழிய இது ஸ்பாஞ்ச் கேக் கிடையாது, இது கப் கேக் தான்.
ஸ்பாஞ்ச் சரி, கப் கேக் தான். சரி.
மஃபின்ன்றது வேறு, அது அடுத்த கேட்டகரியில தான் வரப்போகுது.
ம்ஹும். ம்ஹும்.
கப் கேக்னா இப்படி தான் வரும், இந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்ஹும். சரி, கப் கேக் வந்து ஒரு ஸ்பாஞ்சா, அதாவது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஈஸியாக இருந்தால் எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா?
பிடிக்கும்.
அதையும் தாண்டி ஒரு சுவையாக கூட, ஒரு டேஸ்டியாக கூட இருக்கும். சரி, இதுக்கு வந்து எப்படி நாங்கள் வித்தியாசம் வித்தியாசமாக நொசில பயன்படுத்தி எப்படி ஐசிங் பண்ணலாம்ன்றதை எங்களோட ரசிகர்களுக்கு நாங்கள் காட்டலாம்.
ம் பண்ணலாம், கண்டிப்பாக காட்டுவோம். இனி பாருங்க, பேக் பண்ண இதில் வந்து இப்போ கப் கேக் பேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா பாருங்கள், இந்த லைனரை விட்டு வெளியால் வரக்கூடாது, பர்ஃபெக்டாக பேக் ஆகிருக்கு. இப்போ இந்த கேக்கை வந்து நம்ம ஐசிங் பண்ண போகிறோம்.
சரி, அந்த லைனை விட்டு வெளியால் வராமல் இருக்கிறதுக்கு நாங்கள் அந்த எந்த அளவுக்கு நாங்கள் அந்த பெட்டர் அந்த
ஸோ கண்டிப்பாக இந்த இருக்குது, இந்த கப் கேக் லைனர் இருக்குது தானே, லைனரில் வந்து இந்த அளவுக்கு, அதாவது 3/4 முக்கால் வாசிக்கு நம்ம பேட்டர் போடணும்.
அரைவாசிக்கு ம்
எப்பயுமே நீங்கள் பேட்டர் போடுற நேரம் ஸ்பூன் யூஸ் பண்ண வேணாம்.
ம்
பைப்பிங் பேக்ஸ், இந்த மாதிரி பைப்பிங் பேக்ஸ் இருக்குது. பைப்பிங் பேக் யூஸ் பண்ணி நீங்கள் சரியாக முக்கால் வாசி இந்த கப் நிறைய போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு பேக் ஆகி வந்துடும். நீங்கள் குறவாக போட்டாலும் கேக் அழகாக இருக்காது, கூட போட்டாலும் கேக் அழகாக இருக்காது.
ம்
அடுத்தது வந்து நம்ம இந்த கப் கேக் கேக்குக்கு நம்ம ஐசிங் போட போகிறோம். ஸோ இது வந்து 1M நொசல், இந்த நொசலோட நம்பர் வந்து 1M. So இந்த நொசலில் பாருங்கள் என்ன மாதிரி நம்ம டிசைன் போட போகிறோம் அப்படின்ட்டு.
ம் 1M.
1M. So இந்த கேக்கை ஃபுல்லாக கவர் பண்ணி இந்த மாதிரி போட போகிறோம்.
ம். சரி, அந்த சிறிய பகுதி கூட நாங்கள் தெரியாமல் நாங்கள் கவர் பண்ண வேணுமா சுதர்ஷிகா? இல்லைன்னா வந்து எங்களுக்கு விருப்பமான மாதிரி?
கண்டிப்பாக அப்படி இருந்தால் தான், இல்லை கண்டிப்பாக அதை நாங்கள் மறைச்சி தான் போடணும்.
ம்
ஏன்னா எல்லா கஸ்டமருமே அதை வந்து விரும்ப மாட்டாங்க. கேக் வந்து வெளியில் விளங்குற மாதிரி இருந்தால் அழகாக இருக்காது.
ம்
ஸோ கப் கேக்ஸில் வந்து அந்த ரொசெட், அது இந்த ஷேப்புக்கு, அதாவது இந்த ஷேப்புக்கு சொல்லுவாங்க பாருங்கள், ஒரு ரோசஸ் வந்து இப்படி நம்ம இந்த மாதிரி படுக்க வச்சுருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இந்த கேக்ட ஷேப் இருக்கும், இந்த ஐசிங் ஷேப்.
ம் ம்
ஸோ இதுக்கு சொல்லுவாங்க ரொசெட் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
1M நொசல்ல நம்ம போடுற இந்த டிசைனுக்கு சொல்லுவோம் ரொசெட்னு. அப்போ இந்த ரொசெட் வந்து ஃபுல்லாக இந்த கேக்கை கவர் பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் ஒரு ஃப்ளவர் மாதிரி இந்த கேக்கை பார்க்குறதுக்கு உங்களுக்கு இருக்கும்.
ம்.
ஸோ அடுத்து
சரி, இப்போ நீங்க போடுற நேரம் நாங்க பார்க்கறதுக்கு அது ஒரு ஈஸியான இலகுவான ஒரு விஷயமா எங்களுக்கு தெரியுது. ஆனா நிறைய பேர் போடுற ஒரு விஷயம் அது விஷயம் தான். ஐசிங் பண்ற நேரத்துல அந்த நொசலை பாவிச்சு நாங்க ஐசிங் பண்ணுவோம் இல்லையா? அந்த நேரத்துல நாங்க கை எடுக்கிற நேரத்துல அந்த ஐசிங் நொசலோட சேர்ந்தே வந்துடும் சில சந்தர்ப்பங்கள்ல.
வந்துடும்.
அதுக்கு கூட அந்த ஐசிங்கை நாங்க தயாரிக்கிற முறையில கூட நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா?
இருக்கு. ஆமாம்.
என்னென்ன அளவுகள் நீங்க பாவிச்சிருப்பீங்க, என்னென்ன பொருட்கள் பாவிச்சிருப்பீங்க?
அளவுகள் அப்படின்னா நம்ம வந்து இப்போ நிறைய பேருக்கு எங்கட நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு பட்டர் அண்ட் மார்ஜரினுக்கு வந்து வித்தியாசம் தெரியல.
ம்.
நிறைய பேர் வந்து அஸ்ட்ராவை வந்து பட்டர் பட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஒரு மார்ஜரின் வெரைட்டிக்குள்ளே தான் வரும். இப்போ எப்பயுமே நாம் வந்து கேக் பேக்கிங், அதாவது கேக் ஒன்று செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம அதுக்கு மார்ஜரின் யூஸ் பண்ணணும். அண்ட் அதுவே நம்ம ஐசிங் செய்ய போகிறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம பட்டர் யூஸ் பண்ணணும்.
பட்டர்.
இதுதான் டிஃப்ரென்ஸ். ஸோ நீங்கள் பட்டர் யூஸ் பண்ணி ஐசிங் செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட ஐசிங் வந்து பர்ஃபெக்டாக வந்துடும்.
ம்.
நீங்கள் என்ன அளவில் நீங்கள் பட்டர் எடுக்கிறீங்களோ அதில் 2 பங்கு ஐசிங் எடுக்கணும்.
ம். ஆஹா.
அதுவே நீங்கள் இப்போ எங்களோட நாட்டை பொறுத்தவரை எங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பென்சிவ் தானே. ஸோ எல்லாராலையுமே பட்டரை போட்டு ஐசிங் செய்ய முடியாதுன்ற பட்சத்தில் நாங்கள் மார்ஜரின் யூஸ் பண்ணலாம்.
ம்.
இப்போ மார்ஜரின் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா மார்ஜரின் என்ன அளவு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு 2.5 பங்கு நீங்கள் ஐசிங் சுகர் ஆட் பண்ணுங்கள்.
ம்.
ஆட் பண்ணி நீங்கள் பீட் பண்ணுற மெத்தட் இருக்குது. ஸோ அந்த மெத்தடில் வந்து ஒழுங்காக பீட் பண்ணணும். சும்மா அரைகுறையாக இல்லாமல் ரெண்டும் கம்பைன் ஆகி சரியான ஒரு கன்சிஸ்டன்சி வரும் வரைக்கும் நீங்கள் பீட் பண்ணுனீங்க அப்படின்னா இந்த பாருங்கள், இந்த ஐசிங் பாருங்கள், எங்கேயுமே மெல்ட் ஆகி இல்லை. ஸோ இது நான் மார்னிங் செஞ்சது தான், எங்கேயுமே மெல்ட் ஆகி இல்லை. பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது.
சரி, அதனால வந்து நாங்க கைகள் கரண்டியால வந்து நாங்க மிக்ஸ் பண்ணக்கூடாது, பீட் பண்ண வேண்டும்.
பீட்டர், ஆமாம், கண்டிப்பாக பீட்டர் யூஸ் பண்ணுங்க.
பட்டரா இருக்கிற நேரத்துல நாங்க எடுக்கிற பட்டருக்கு 2 மடங்கு ஐசிங் சுகர், மாஜரினா இருக்கிற நேரத்துல 2.5 பங்கு.
ஐசிங் சுகர் 2.5 பங்கு ஐசிங் சுகர் நீங்கள் ஆட் பண்ணி பீட் பண்ணீங்கன்னா உங்களோட ஐசிங்கோட கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக வந்துடும்.
சரி, அதே நேரத்துல கலர், இப்போ வந்து கலரிங் நாங்க பாவிப்போம் இல்லையா, ஃபுட் கலர்ஸ்.
ம்
அதுலேயும் வந்து நிறைய பேரை நாங்கள் பார்க்குற நேரத்துல இப்போ சாதாரணமாக சிவப்பு நிறங்கள், டார்க் ப்ளூ, இதெல்லாம் சேர்க்கிற நேரத்துல அந்த கலர்ஸ் வந்து என்ன சொல்றது, நாங்கள் சாப்பிட்ற நேரத்துல எங்களோட நாக்கில் வந்து அந்த கலரை பார்க்கக்கூடியதா இருக்கும்.
ம் வாயில் பட்டுரும்.
இப்படி இல்லாம வந்து தயாரிக்கிறதுக்கு ஏதாவது முறைகள் இருக்கு?
இல்லை, அதுக்கு வந்து உண்மைக்குமே ஆப்ஷன் இல்லை, அந்த கலர் போட்டு தான் ஆகணும். ஏன்னா ஆமாம், கண்டிப்பாக.
அதனாலதான் நிறைய பேர் லைட் கலர், இளம் நிறங்களை தெரிவு செய்யறாங்க.
என்னென்னா இப்போ கலர்ஸ் வந்து எப்படியுமே நம்மளோட ஹெல்த்துக்கும் அவ்வளோ இது நல்லது இல்லை தானே. இப்போ நான் எந்த சைடில் நான் என்ன செய்வேன்னா நான் கஸ்டமருக்கு ரிக்வஸ்ட் பண்ணுவேன்.
ம்ஹும்.
இப்போ நீங்கள் இந்த கலர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி இஷ்யூஸ் வரப்போகுது. ஸோ அதனால கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள் கலர் விஷயத்தில்.
ம்ஹும்.
மெயினாக வந்து இந்த ரெட், இந்த பிளாக் இதுகளெல்லாம் வந்து ரொம்ப டார்க் கலர், சாப்பிட்டா வாய் ஃபுல்லாக எப்படியுமே அந்த கலர் இருக்க தான் போகும்.
ம்ஹும். ம்ஹும்.
இதுக்கு நாங்கள் வேறு ஆப்ஷன் எதுவுமே நமக்கு இல்லை.
ம்ஹும்.
ஸோ அதுக்கு பதிலாக நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் வேறு கலர்ஸ் யூஸ் பண்ணுறது மட்டும்தான் இதுக்கு ஆப்ஷனாக இருக்க முடியும்.
ம்ஹும். சரி, நாங்க இன்னும் வேறு டிசைன்கள்ல ஐசிங் போட்டு காட்டலாம் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக. ம்.
சரி, அந்த ஐசிங் போடுற நேரத்துலயே எவ்வளவு சாஃப்டா ஸ்மூத்தா வர்றதுன்றது நாங்க இலவ பார்க்கலாம்.
ஸோ இந்த டிப் வந்து இது இந்த நொசல் வந்து நம்பர் 12 நூறு பிராண்டோட நம்பர் 12 இந்த நொசல்.
ம். ம்.
ஸோ இந்த நொசலை போட்டு நமக்கு இந்த மாதிரி ஒரு ஷேப் ஒன்று எடுக்கலாம்.
இப்போ இதை வந்து நம்ம கப் கேக்கை ஃபுல்லாக கவர் பண்ணுறதுக்கும் இப்படியும் எடுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம மூணு இதுலேயே மூணு மாதிரி இப்படி ப்ரெஸ் பண்ணி இப்படி போட்டுட்டு மற்ற நம்பர் நொசலில் இந்த மாதிரியும் போடலாம். அது உங்களோட விருப்பத்தை பொறுத்து.
சரி, கேமராக்கு நாங்கள் கொஞ்சம் காண்பித்தா
ஓகே, இருங்க இன்னொன்று போட்டு காட்டிடுறேன். இப்போ பாருங்கள், இதில் வந்து நான் ஃபுல்லாகவே கேக்கை மறைக்கிறதுக்கு போடாமல் இருக்கு இந்த மாதிரி போட்டுருக்கோம்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான நாசில பாவிச்சு நாங்கள் ஐசிங் பண்ணியிருக்கிறோம் இல்லையா?
விதமான டிசைன்ஸ்
இப்போ இதற்கு வந்து லீவ்ஸ், இலைகள் வந்து நாங்கள் ஐசிங் பண்ண போகிறோம்னு சொன்னால் அதுக்கு என்ன நம்பர், என்ன இலக்கத்தினான நொசல் வந்து
நொசல் வந்து இலைகள் போடுறதுக்கு நம்பர்ஸ் தேவையில்லை. அதில் வந்து ஷேப்ஸ் தான் வரப்போகுது. ரெண்டு ஷேப்பில் வரும். ஒன்று வந்து வி ஷேப்பில் வரும், இன்னொன்று டபிள்யூ ஷேப்பில் வரும். இப்போ நீங்கள் போயிட்டு கேக் ஷாப்பில் போயிட்டு லீஃப் நொசல் வி ஷேப்பில் தாங்க அப்படின்னு கேட்டால் அவங்க தருவாங்க.
இல்லாவிட்டால் டபிள்யூ.
இல்லாட்டி டபிள்யூ விட வியில் வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டான லீவ்ஸ் வந்துடும். ஸோ அந்த நொசல் யூஸ் பண்ணி இன்னொரு டிப் என்னென்னா, எப்பயுமே நம்ம சின்ன நொசல்ஸ் யூஸ் பண்ணுற நேரம் கண்டிப்பாக கப்ளர் யூஸ் பண்ணணும். ஸோ கப்ளர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா இப்போ பாருங்கள், இப்போ இந்த நொசலை யூஸ் பண்ணி நான் வந்து இந்த கலரில் இந்த நொசலில் இந்த டிசைன் மட்டும் தான் என்னால் போட முடியும். இதுவே நாம் கப்ளர் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இதே கலரில் 2-3 டிசைன்ஸ் நொசல்ஸ் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி நம்மளால் யூஸ் பண்ண முடியும்.
ஆஹா,
இப்போ இந்த பெரிய நொசல்ஸ் யூஸ் பண்ணுற நேரம் கப்ளர் இல்லாட்டி பிரச்சனை இல்லை. ஆனால் சின்ன நொசல்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுற நேரம் கண்டிப்பாக கப்ளர் யூஸ் பண்ணுங்க.
சரி, இப்போ ஒரே தரத்திலேயே டபுள் கலர், ரெண்டு நிறங்களை வந்து சேர்த்து ஐசிங் பண்ணுவாங்க இல்லையா?
ம் ம்
அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் இந்த ஒரே பைப்பிங் பேக்லேயே வந்து ரெண்டு ஐஸ் நிறத்திலான ஐசிங்கையும் வந்து நாங்கள் போடலாமா?
போடலாம், போடலாம், கண்டிப்பாக போடலாம்.
ம்
போடுற நேரம் நீங்கள் பேக்கை விரிச்சிட்டு ஒரு சைடில் ஒரு கலரும் இன்னொரு சைடில் இன்னொரு கலரையும் போட்டுட்டு ஃபுல்லாக இப்படி ப்ரெஸ் பண்ணி எடுத்துருங்க. இந்த பாருங்கள், இதில் இருக்குது இந்த மாதிரி.
ம்
இங்கனைக்கு ஒயிட் இருக்குது, இங்கனைக்கு பிங்க் இருக்குது.
ம்
ஒரு கப் கேக்கில் நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள்.
சரி, எப்பவுமே ஒரு க்ரீம் கலர் ஒரு பிங்க் கலர் ரெண்டுமே சேர்ற நேரத்துல ஒரு அழகா இருக்கும் இல்லையா?
ஒரு ஒரு அழகான இது ஒன்று வரும்.
ம். சரி, நீங்க இரண்டு.
இது பாருங்க, இப்போ இதில் வந்து லைட்டாக தானே பிங்க் ஷேட் ஒன்று மாதிரி வருது. அடுத்தது பாருங்க, இதில் கொஞ்சம் பிங்க் அதிகமாகவே வரும்.
ம்ஹும். உண்மையில அழகா இருக்கு, கண்களை கவரக்கூடிய வகையில இருக்கு.
கவர் இந்த இதுகள் தான் சின்னவங்களுக்கு ரொம்ப பிடிக்கக்கூடியதாக இருக்கும். பார்க்கறதுக்கு பாருங்க, ஒரு ரோஸ் சொன்னால வச்சிருக்க மாதிரி இருக்குது தானே.
ம்ஹும். ம்ஹும். சரி, அதற்கு நீங்க பாவித்த அந்த நொசல் நம்பர் என்ன சுதர்ஷிகா?
1M nozzle, 1M and 2D இந்த ரெண்டு நம்பர் நொசல்லையுமே நமக்கு இந்த ஷேப் போடலும்.
ம்ஹும். ம்ஹும்.
இந்த டிசைனுக்கான பேர் வந்து ரொசெட்.
ம்ஹும்.
இந்த ஷேப்புக்கு நம்ம சொல்லுவோம் ரொசெட் அப்படின்னு.
ரொசெட்.
ரொசெட் நீங்கள் போடுறதுக்கு யூஸ் பண்ணுற நொசல் வந்து 1M and 2D.
ம்ஹும். சரி, நொசல் பார்க்குற நேரத்தில் ஒவ்வொரு பிராண்டுகளில் வரும். நீங்கள் வந்து அதை பார்த்து எது எங்களுக்கு தேவை அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிவு செய்து கொள்ளலாம்.
ஓ, பிராண்ட் அப்படின்னு பார்க்குற நேரம் நீங்கள் வந்து வில்டன் பிராண்ட் யூஸ் பண்ணுங்கள்.
ம்ஹும்.
ஸோ வில்டன் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது.
ம்ஹும்.
பட் வில்டன் நொசல் வந்து பிராண்டில் நல்ல நொசல், உங்களுக்கு லாங் டைம் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்ஹும். ம். சரி, அதே போல் இப்போ நிறைய பேருக்கு பிடித்தமான ஒரு, நிறைய பிள்ளைகளுக்கு, குழந்தை பிள்ளை, சிறு பிள்ளைகளுக்கு பிடிச்சமான ஒரு விஷயம் தான் இந்த கப் கேக். அதை வந்து வித்தியாசம் வித்தியாசமாக கண்களுக்கு ஒரு விருந்தா இருக்கக்கூடிய கலர்ஸ்ல வந்து ஐசிங் பண்ற நேரத்துல இன்னும் நிறைய பேருக்கு பிடிக்கும். நான் நினைக்கிறேன் இந்த நொசலை பயன்படுத்தி நாங்கள் கிசஸ் கூட செய்யலாம் இல்லையா? ம்ஹும்.
கண்டிப்பாக செய்யலாம்.
சரி, அந்த கிசஸ் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். அதை இன்னும் ஒரு நிகழ்ச்சியில வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத கூட நாங்க பார்க்க இருக்கிறோம். சரி, இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு பிடிச்சமான ஒரு விஷயம் சம்பந்தமாக, இந்த கேக்மேக்கிங் சம்பந்தமாக தான் நாங்கள் பேசியிருந்தோம். இந்த வழியில எங்களோட இணைந்து கொண்டிருந்தவங்க புஷ்பராஜாசுதர்ஷிகா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி சுதர்ஷிகா.
இருக்கீங்க எல்லாரும் சேனலை பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்றீங்க அப்படின்னு தெரியும். என்ஜாய் பண்றப்பவே ஒரு லைக் பட்டனை தட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். மீண்டும் ஒரு ப்ரோக்ராம்ல உங்களை சந்திக்கிறேன்.